Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி நம்ம பதினெட்டாம் படி கருப்புசாமி அவர்களோட அருள்வாக்கு கேட்க போகிறோம். எனக்கு அவரோட blessings, எனக்கு வந்து அவரோட அந்த எனர்ஜி என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. அவர் அவரோட ரீடிங் நேற்றே கொடுக்கணும்னு நினச்சேன், என்னால் போக முடியல. ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அதனால் நான் இன்றைக்கி அவரோட ரீடிங் போடுறேன். இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு இது வந்து உங்களோட திருமணம், திருமண வாழ்க்கை, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், குழந்தை பேர், இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் இதை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதில் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்களையும் அதுக்கான சவால்கள், அதுக்கு வந்து அவர் என்ன கைடன்ஸ் கொடுக்குறார், blessings கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். இதில் வந்து நான் ரெண்டு பைல் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வயலட் கலர் இந்த கார்டு வந்து, இந்த ஏஞ்சல் கார்டு வந்து பைல் ஒன், ஓகேங்களா? இந்த கோல்டன் கலர் இந்த பார்டர் இருக்கு இல்லையா, இந்த ஏஞ்சல் கார்டு வந்து பைல் டூ. நீங்கள் பைல் ஒன் பைல் டூ எது சூஸ் பண்ணுறீங்களோ அது சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ரிலாக்ஸாக ப்ரீத் பண்ணுங்கள், கண்ணை மூடிக்கிட்டு. அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பைல் சூஸ் பண்ணணும்னு மனசுக்கு தோணுதோ அந்த பைலை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ நம்ம இப்போ வந்து பைல் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பைல் ஒன் ரீடிங் பார்க்கலாம். இந்த ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். நம்மளோட சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு நன்றி, ஓகேவா? இது வந்து ஒரு கலெக்டிவ் ரீடிங், எனர்ஜி ரீடிங், ஓகேங்களா? இந்த ரீடிங் நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அப்போ உங்களுக்கு நீங்கள் அந்த சுச்சுவேஷனில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது ரெசனேட் ஆகும். ஒரு சிலருக்கு நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே பொருந்திடும், ஏன்னா அவங்க அத்தனை சுச்சுவேஷன்லேயும் இன்வால்வ் ஆகியிருப்பாங்க. ஒரு சிலர் ஒவ்வொரு விஷயத்தில் இன்வால்வ் ஆகியிருப்பீங்க. ஸோ அதில் ஒவ்வொரு மெசேஜ் உங்களுக்கு இருக்கும், ஓகேங்களா? அதனால் எல்லாமே உங்களுக்கு தான் அப்படி சொல்லி நீங்கள் வந்து அதை ஃபோர்ஸ் பண்ணி எடுக்கக்கூடாது, ஓகேங்களா? அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம ரீடிங் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி ரெசனேட் ஆச்சுன்னு. மறக்காமல் நம்மளோட கருப்புசாமிக்கு அவரோட சூப்பர் கைடன்ஸ் கொடுக்குறாரு, அதுக்கு வந்து நீங்கள் thank பண்ணுங்கள், ஓகேவா? பதினெட்டாம் படி கருப்புசாமி நன்றி, இல்லைனா கருப்புசாமி நன்றி, thank, அந்த மாதிரி ஷார்ட்டாக உங்களால் எவ்வளோ இதோ அவருக்கு வந்து ப்ரைஸ் பண்ணி அவரை சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். குருமார்களுக்கு நன்றி சொல்லுங்கள், ஏஞ்சல்ஸ் யூனிவர்ஸ்க்கு நன்றி சொல்லுங்கள் கைஸ். இப்போ வாங்க நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். கைஸ், இந்த ரீடிங் பார்க்குறவங்க ஒரு நீங்கள் வந்து திருமணத்துக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்களா? திருமணத்தில் தடை இருக்கா உங்களுக்கு? திருமணம் ட்ரை பண்ணுறதுக்கான அந்த ஃபங் இதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க. ஒரு சிலர் அதுக்கான ஆக்ஷன் இறங்கி ஸ்ட்ராங்காக பண்ணிகிட்ருக்கீங்க. பட் ஏனோ இப்போ திடீர்னு நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுறீங்க. ஸ்ட்ரகிள்னால் நிறைய முயற்சி பண்ணிட்டேன், இதுக்கு மேலே என்னால் வந்து ஸ்டெப் எடுத்து வைக்கிறது எனக்கு கடவுள் விட்ட வழி அப்படி சொல்லிட்டு ஏதோ தயக்கம் காமிக்கிறீங்க. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கான அந்த நீங்கள் முயற்சி பண்ணுற விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் இருக்குது கைஸ். கண்டிப்பாக திருமணத்துக்கான அந்த வாய்ப்புகள்லாம் இருக்குது.
மேபி இந்த ரீடிங் பார்க்குறவங்க எல்லாமே வான்ஸ் ஃபயர் எலமெண்ட், அதாவது மேஷம், தனுஷ், சிம்ம ராசிக்காரங்களாக இருப்பீங்க மேபி. மத் இப்போ ரெசனேட் ஆகிற விஷயம் வந்து நிறைய பேருக்கு இருக்கும் பொழுது அதில் இந்த பர்டிகுலர் ராசிக்காரங்களுக்கு இன்னும் அதிகமாக இருக்குது. ஓகேவா? அதை தான் சொல்ல வரேன். அதனால் அவங்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு கிடையாது. இந்த ப்ரா இந்த இதில் இருக்கீங்க, லேகிங்கில் இருக்கீங்கன்னா அப்போ உங்களுக்கும் தான் இந்த மெசேஜ் அவர் கொடுக்குறாரு. ஓகேங்களா? அடுத்தது என்ன சொல்கிறார் பார்க்கலாம். இந்த ரீடிங் பார்க்குறவங்க ஒரு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக் பர்சன். நீங்கள் வந்து ஒரு எப்படின்னா எள்ளுன்னா எண்ணெயாக நிற்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு வேலையை செஞ்சு முடிக்க சொன்னால் இப்போ வந்து ஒரு இப்போ சஞ்சீவினி மூலிகையை எடுத்துகிட்டு வர சொல்லி ஹனுமானுக்கு சொன்னதுக்கு அவர் வந்து அந்த மலையே பேத்து எடுத்துகிட்டு வந்துட்டார். அது மாதிரி நீங்கள் சொன்னால் அப்படி ஒரு எள்ளுன்னா எண்ணெயாக நிற்கிற அந்த மாதிரியான ஒரு பர்ஃபெக்ஷன் உங்ககிட்ட, அவ்வளோ ஒரு ஆக்ஷனில் இருப்பீங்க. நீங்கள் துரு துரு துருன்னு இருப்பீங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் இப்போ ஒரு ஆக்ஷன் எடுக்க போகிறீங்க. ஒரு சிலர் இது ஒரு சிலர் தயக்கம் காமிச்சிட்டு இருக்கீங்க. அந்த தயக்கத்தை போக்கி நீங்கள் அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான அந்த செலிப்ரேஷன்ஸ் கண்டிப்பாக நியர்பை இருக்குது. ஓகேவா? இது வந்து ஒரு சிலர் அந்த ஆக்ஷனில் இறங்கியிருக்கீங்களா அவங்களுக்காக சொல்கிறேன். ஸோ இது வந்து கொஞ்சம் இவங்க வந்து என்னென்னா ஒரு கிளியர் மைண்ட் செட் கிடச்சிருக்கு, ஒரு நியூ ஐடியா கிடச்சிருக்கு, அதை எப்படியாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணிடணும், அதை சீக்கிரமே வந்து எக்ஸிக்யூட் பண்ணிடணும் அப்படின்ட்டு ஒரு சடனாக ஒரு முடிவு எடுக்கிறது. ஓகேவா? ஸோ இந்த ரீடிங் பார்க்குறதுல சில பேர் வந்து சட்டு சட்டுன்னு கோவம் கூட வரும். அதெல்லாம் கொஞ்சம் வந்து பேர் சரி பண்ணிக்கணும். அடுத்தது என்ன சொல்கிறாரு பாருங்க கைஸ். இதை பார்க்குற ஒரு சிலருக்கு வந்து இந்த தடைகளுக்கு தடைகள் ஏன் அப்படின்னா இதுக்கு வந்து கொஞ்சம் டெவில் எனர்ஜி இருக்காம். ஓகேவா? ஸோ ரிலேஷன்ஷிப்குள்ளே இஷ்யூஸ் இருக்க மாதிரி காமிக்குது. ரிலேஷன்ஷிப்குள்ளே உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கணுன்ற மாதிரி இந்த டெவில் எனர்ஜி பண்ணியிருக்காங்க தேர்ட் பார்ட்டி. ஓகேவா? ஸோ அது உங்களை கட்டி போட்டிருக்கு. ஓகேங்களா? நீங்கள் அடுத்த மூவ் பண்ண விடாமல் அது வந்து உங்களை ஸ்ட்ரக் பண்ணுது. நெக்ஸ்ட் என்ன சொல்கிறார் பாருங்க. ஒரு சிலர் வந்து நீங்கள் ரீகன்சிலேஷன் பண்ணுற ஐடியா இருக்குது. ஓகேங்களா? ஏர் எலமெண்ட் இப்போது இது பார்த்திங்கன்னா துலாம், மிதுனம், கும்பம் இவங்கெல்லாம் வந்து ரீகன்சிலேஷன்ஸ் யாராவது நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணலாம். மேபி உங்களோட பார்ட்னர் உங்ககிட்ட வந்து உங் உங்ககிட்ட அப்ரோச் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ரீகன்சிலேஷன் பண்ணுறாங்கன்னா நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக யோசித்து முடிவெடுங்க. சிலருக்கு வந்து தேர்ட் பார்ட்டி கன்ஃபார்ம். ஓகேங்களா? ஒரு மஸ்குலன் எனர்ஜி வந்து தேர்ட் பார்ட்டியாக இருக்காங்க. அவங்க உங்களோட லைஃப்பை வந்து பிரேக் பண்ணணும், உங்கள்கிட்ட இருந்த அந்த லைஃப் பார்ட்னரை இது பண்ணணுங்கிறது இன்டென்ஷனில் இருக்காங்க. கண்டிப்பாக இந்த சூழ்நிலையெல்லாம் வந்து சீக்கிரமாக இதெல்லாம் மாறப்போகுது. ஆனால் ஒரு சிலர் வந்து ஸ்டெப் எடுக்கணும்.
இது இந்த மாதிரி அதாவது அரைச்சமாகவே அரைச்சிட்டு இருக்கக்கூடாது, ஓகேவா? ஏதாவது ஒரு புது ஸ்டெப் எடுக்கணும், நீங்கள் முயற்சி பண்ணணும். ஏன்னா ஒரு சிலர் அப்படி தான் அப்படியே அந்த பழசை விட்டு வெளியே வரமாட்டேன்றீங்க, பழசுலேயே அப்படியே இருக்கீங்க. அதுலேருந்து வெளியே வந்து இப்போ நியூவாக இப்போ இருக்கிற அந்த அட்மாஸ்பியருக்கு கரண்ட்டு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்களை அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கான வழிகள் திறக்கும், ஓகேவா? அவ்வளோதான். அடுத்த கார்டு ஜட்ஜ்மெண்ட் கார்டு தான், ஜஸ்டிஸ் வந்துட்டாங்க. அப்புறம் இது வந்து கருப்புசாமியோட தீர்ப்பு, அவ்வளோதான். அவர் இவ்வளோதான். இதுதான் நீங்கள் இந்த பைல் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கான லேகிங். நீங்கள் இவ்வளோ நாள் நீங்கள் வந்து எதிர்பார்த்துட்ருக்க அந்த சக்ஸஸ் கண்டிப்பாக இருக்குது, கம்யூனிகேஷன்ஸ் இருக்குது, ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு பேலன்சிங்கான மைண்ட் செட்டு இதெல்லாம் வேணும் அப்படின்னா மூன் ப்ரேயர் பண்ணுங்கள், ஓகேவா? மூன் ப்ரேயர் பண்ணுங்கள், அன்னை அபிராமி அந்தாதி படிங்க. ஒரு சிலருக்கு சொல்கிறேன், இந்த டெவில் எனர்ஜியை கிளியர் பண்ணிக்கோங்க. அந்த தேர்ட் பார்ட்டி யாருன்னு பாருங்கள். இப்போ ஒரு ஒரு சிலர் வந்து நீங்கள் இந்த ஸ்டெப் எடுத்திருக்கீங்க ரீகன்சிலேஷனுக்காக நினைக்கிறேன். அப்படி ரீகன்சிலேஷன்ஸ் வர்றவங்க நான் ஆல்ரெடி சில பேருக்கு வந்து நான் வந்து கைட் சொல்லியிருப்பேன், இதுக்கு ப்ரீவியஸ் வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன். அப்படி வந்தாங்கன்னா அவங்களோட அவங்க அவங்க வந்து மறுபடியும் அகைன் அந்த பழைய பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கணும். உங்களுக்குள்ளே மறுபடியும் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்கும், அவங்க வந்து லைஃப் டைம் உங்களை வந்து பார்த்துக்குவாங்களா, உங்களுக்கான அந்த எல்லா சப்போர்ட்டையும் தருவாங்களா அப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் ரீஜாயின் பண்ணுங்கள். அதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கேன். பர்சனல் ரீடிங் வந்தீங்கன்னா உங்களோட ஆரா சக்க சக்கராவை செக் பண்ணிக்கோங்க. அது மாதிரி அவங்களையும் செக் பண்ணிவிட்டு அவங்களோட ரெண்டு பேரோட ஆராவும் மேட்ச் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க, ஓகேவா? அது மாதிரி ஏதாவது செஞ்சுட்டு நீங்கள் வந்து ஸ்டெப் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அதில் வந்து கவனமாக இருங்க. இப்போ வந்து நியூ பிகினிங்ஸ் இருக்குது இல்லையா, சில பேர் வந்து திருமணத்தில் தடை இருக்குது, அதுக்கு டெவில் எனர்ஜி காமிக்குது, ஓகேவா? உங்களோட இந்த நல்ல நீங்கள் ஆக்ஷனில் தான் இருக்கீங்க. ஒரு சிலர் ஒரு சிலர் ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கீங்க. நிறைய திருமணத்தில் தடை வருது, நிறைய இந்த இதெல்லாம் வந்து தடை வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்டெப் எடுக்காமல் அப்படியே ஓஞ்சி உட்காந்துட்டீங்க. ஒரு சிலர் மேபி ரீகன்சிலேஷன் கூட அந்த மாதிரி நினச்சி நிறையா அவங்கக்கிட்ட போய் பேசணும் செய்யணும்னு சொல்லி முயற்சி பண்ணிவிட்டு அவங்கக்கிட்டேருந்து எந்த பாசிட்டிவான விஷயமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓஞ்சி நின்றுட்டீங்க. அப்படி பண்ணாதீங்க, ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? ட்ரை பண்ணிவிட்டு சக்ஸஸ் கடவுள் உங்களுக்கு வழி காட்டுறாரு கண்டிப்பாக. இதிலெல்லாம் ஸ்ட்ரக் ஆகி நிற்கிறீங்கன்னு சொல்லிட்டு, ஓகேவா? உங்ககிட்ட இருக்க சின்ன இருக்க சின்ன சின்ன ட்ராபேக்கெல்லாம் கிளியர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பிளாக்கேஜஸ் கண்டிப்பாக இப்போது ஒரு லாங் டைம் இந்த மாதிரியான அந்த டெவில் எனர்ஜி காமிக்குது, அப்புறம் வந்து உறவுகள் அந்த மாதிரி தடை வருது அப்படின்னாலே ஒரு நல்ல விஷயத்தை ஈர்க்கிறதுக்கான ஒரு விஷயம் வந்து உங் உங்ககிட்ட இல்லைன்னு அர்த்தம். ஒரு நல்ல விஷயம் உங்களை நோக்கி வர்றது, அதை வந்து உங்களால் அதை வந்து ஈர்த்துக்க முடியலன்னா உங்கள் உங்ககிட்ட உங்களோட ஆறால அந்த பேலன்சிங் இல்லை, உங்கள் சக்ராஸில் பேலன்சிங் இல்லை, ஓகேவா? மேபி ரூட் சக்ரா ப்ராப்ளமாக இருக்கலாம், சோலார் ப்ளக்ஸ் ப்ராப்ளமாக இருக்கலாம், ஓகே? எனக்கு அப்படி தான் தெரியுது. ஸோ இந்த ரீடிங் பார்க்குறவங்க வந்து ஆறு ராசிக்காரங்க, மேஷம், தனுஷ், சிம்மம், மிதுனம், துலாம், கும்பம். ஓகேங்களா? இவங்க ஆறு பேருக்கு நல்ல பக்கா சூட் ஆகுது. மற்றவங்களுக்கும் வந்து நீங்கள் அந்த எனர்ஜியில் அந்த இது சுச்சுவேஷனில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மற்றவங்களுக்கும் அது ரெசனேட் ஆகும். அது இது வந்து நீங்கள் ரொம்ப நாளாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்க விஷயம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த விஷயம் வந்து இந்த ரீகன்சிலேஷனுக்காக இருக்கலாம், மேபி இந்த திருமணத்துக்காக இருக்கலாம். நீங்கள் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்க விஷயங்கள் அப்படின்ட்டு. ஆனால் கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்குது. ஸோ நீங்கள் எங்கே லேக் ஆகுறீங்க அப்படின்றதையும் அவர் கிளியராக சொல்லிட்டார். ஒரு சில ஒரு சிலருக்கு வந்து நீங்கள் வந்து ஃபிசிக்கலாக ஆக்ஷன் எடு எடுக்கலை, ஒரு சிலரை வந்து அப்படியே கட்டி போட்டு வச்சுருக்காங்க. அதாவது அவங்கள எந்த ஆக்ஷனும் எடுக்க விடாமல் அவங்களுக்கு வந்து டைவர்ஷன் இருக்க மாதிரி அவங்கள வந்து லாக் பண்ணியிருக்காங்க. அவங்களோட உறவு வந்து சரியாக இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு டெவில் எனர்ஜி இருக்குது. சரி, உங்களுக்கு வந்து ஏஞ்சல்ஸ் கைடன்ஸில் என்ன சொல்கிறாரு பார்க்கலாம். ட்ரஸ்ட், நம்புங்க, நம்பிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்குது அப்படின்றாங்க. ஃபர்தராக என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது உங்களுக்கு என்ன கைடன்ஸ் கொடுக்குறாருன்னா, ஆஸ்க் your Angeles, கடவுள்கிட்ட ப்ரே பண்ணுங்க. ஓகேங்களா? பிலீவ் பண்ணுங்க, நம்பிக்கையோட பிலீ நம்பிக்கையோட பண்ணுங்க. பண்ணுறது அரைகுறை மனசோட நடத்தி தருவீங்களா, நடத்தி தர மாட்டீங்களா, நடக்குமா நடக்காதா, குமா குமா குமானே இருக்காதீங்க. கும் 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 நடக்கும் நடக்கும் அப்படின்னு நினச்சி பண்ணுங்க. அப்புறம் இந்த சுச்சுவேஷன் கண்டிப்பாக it will be change. Okay, situation இந்த இதிலே இருந்துராது, மாறுன்றார். கண்டிப்பாக சக்ஸஸ் கார்டு சக்ஸஸ் கார்டு வந்துச்சு, அது ஏற்கனவே சொல்லிட்டாரு, சக்ஸஸ் இருக்குது. ஆனால் உங்ககிட்ட இருக்க அந்த ட்ராபேக் மட்டும் செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்பிக்கை. இப்போ தான் நான் சொன்னேன், நீங்கள் வந்து ட்ரஸ்ட் பண்ணுங்க அப்படின்ட்டாரு. ஆஸ்க் your ஏஞ்சல்ஸ்னு சொல்லிட்டாரு. நீங்கள் உங்களோட ஏஞ்சல்ஸ், உங்களோட பர்டிகுலர் அந்த காட் கிட்ட நீங்கள் வந்து கேட்டுட்டு கேளுங்க, பியூர் இன்டென்ஷன் வைங்க. உங்களுக்கு ஏதாவது ஸ்ட்ரகிள் இருந்தால் கூட நம்ம நம்ம டிவைன் பார்த்த சேனல் உங்களை கைட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். ஓகேவா? பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க, உங்கள் ஆராவை செக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஏன் அந்த தடைகள் இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் நெக்ஸ்ட்டு மூவ் பண்ணுங்கள். உங்களோட பிளாக்கேஜஸை கிளியர் பண்ணிங்கன்னா நீங்கள் வைக்கிற ப்ரேயர்லாம் ஈஸியாக கேட்கப்படும் கைஸ். சூட்சும ரகசியம் இது. ஓகேயா? நீங்கள் என்னைக்கு நீங்கள் வந்து உங்களோட இந்த பிளாக்கேஜஸ்லாம் உங்கள் மைண்ட் செட்டு, உங்களோட மைண்டில் சப்கான்ஷியஸில் இருக்கிற ரெக்கார்டை நீங்கள் உடச்சி வெளியே வந்தீங்கன்னா நீங்கள் கேட்குற விஷயம்லாம் டான் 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 நடக்கும். உங்களுக்கான சைன் தெரியும், இறைவன் உங்களோட இருக்கிறத நீங்கள் உணர்வீங்க. இப்போ பக்கத்தில் நான் ஒரு நின்று இன்றைக்கி எனக்கு இறைவன் இருக்கிற என்னை வந்து ஒவ்வொரு நாளும் அந்த எனர்ஜி வந்து என்னை அவ்வளோ என்னை அப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. எனக்கு அவ்வளோ ஒரு அந்த பவர் என்னால் எனர்ஜைஸ் பண்ண முடியுது, உணர முடியுது. அதனால தான் நான் பேசுகிறேன். ஓகேங்களா? இங்கே வந்து நின்று உங்களுக்கு இந்த இதை கொடுத்துட்ருக்கேன்னா அவர் அது அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் தான். அவர் எனக்கு இந்த இன்ட்யூஷன் எனக்கு வந்து நேற்று அவர் நான் வந்து அந்த அளவுக்கு அவரோட எனர்ஜி எனக்கு நான் ஃபீல் பண்ணேன்.
ஸோ நம்ம நம்மளோட சேனலில் இருக்கிறவங்களுக்கும் இதை போய் சேரணும் அப்படின்னு தான் நான் அவர் அவரோட இதுவே வந்து கொடுத்துட்டேன். இப்போது அவரோட பிளெஸ்ஸிங்ஸில் அவரோட கைடன்ஸ் என்ன கொடுக்குறாரு அவர் இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு அவரோட அருள்வாக்கு இருக்கட்டும் அப்படி சொல்லி. ஓகேவா? ஸோ உங்களுக்கு இந்த ரீடிங் எப்படி ரெசனேட் ஆச்சு பைல் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? ஏதாவது டவுட் இருந்தால் நம்மளோட பர்ஸ் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் நான் டிஸ்கிரிப்ஷனில், பார்த்துக்கோங்க. அதில் காண்டாக்ட் பண்ணி அதில் வந்து கால் பண்ணாதீங்க, வாய்ஸ் மெசேஜ் இல்லை டெக்ஸ்ட் மெசேஜ் கிளியராக என்ன வேணும்னு சொல்லி கேளுங்க. ஓகேவா? பர்சனல் ரீடிங்னா ஒரு சிலருக்கு பர்சனல் ரீடிங்னா என்னன்னு கூட தெரிய மாட்டேங்குது. எ நீங்கள் எங்கள் வீட்டில் இருக்க எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவீங்களான்னு கேட்குறீங்க. கைஸ், என்ன கைஸ் இவ்வளோ நான் ஒரு விஷயத்த இவ்வளோ ஒரு நுணுக்கமான விஷயம் நீங்கள் எங் இங்கே உங்களுக்கு ரெமெடிஸ், உங்களுக்கு தீர்வு கிடைக்கிது கைஸ். நம்ம நம்மளோட சேனல் வந்து உங்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்குறோம். அப்போனா நீங்கள் அதை எவ்வளோ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து பாசிட்டிவாக எடுக்கணும். விளையாட்டுத்தனமா இதெல்லாம்? நான் நான் சினிமா படமாக காட்டுறேன். மூணு மணி நேரம் நீங்கள் நீங்கள் நான் ஆஃப் அன் ஹவர் நான் வந்து பர்சனல் ரீடிங்க்கு நான் டைமு. அந்த ஆஃப் அன் ஹவரில் உங்களால் எத்தனை கொஸ்டின் கேட்க முடியுமோ நான் வந்து சஃபல் பண்ணி தானே பார்க்குறேன். நான் வந்து கார்டை என்ன எப்படி எப்படி எடுத்து கார்டை சஃபல் பண்ணி உங்களோட எனர்ஜி, நீ கேட்குற கேள்விக்கு கார்டு வந்து பதில் சொல்லணும். அந்த கார்டில் இருக்க அந்த அந்த எனர்ஜியை நான் எடுத்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது. எத்தனை கேள்வி நீங்கள் வந்து ஆஃப் அன் ஹவரில் கேட்க முடியுமோ அத்தனை கேள்வி கேட்கலாம். அது வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா ஸ்டோரியும் சொல்லிடுவீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் என்ன இன்டென்ஷனில் பார்க்குறீங்கம்மா? உங்களுக்கு கடவுள் இவ்வளோலாம் வழிகாட்டுறாரு, நீ இவ்வளோ குழந்தைத்தனமாக நீங்கள் இருக்கீங்க. சரி, நான் நீங்கள் கேட்குற கேள்வியெல்லாம் நான் வந்து ரொம்ப சீரியஸாலாம் எடுத்துக்கிறது இல்லை, எனக்கு காமெடியாக தான் இருக்குது. ஏன்னா நான் அதெல்லாம் சீரியஸாக ஆனேன்னா அவ்வளோதான். இப்படியெல்லாம் கூட விளையாட்டுத்தனமாக கேட்குறீங்களே, இதுக்கு மேலே ஒரு ஐ ஓப்பனிங் எந்த ஒரு சேனல்லே நான் இது வரைக்கும் டாரோட்டில் வந்து ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் பற்றி யாருமே இந்த அளவுக்கு சொல்லலை. ஒன்று ஆஸ்ட்ரோ பார்க்குறேன்னுவாங்க, இல்லைன்னா கைடன்ஸ் கொடுத்துட்டு அதோட போயிடுவாங்க. உங்களுக்கு தீர்வு கை இப்போது இன்றைக்கி இது நடக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொ இந்த கார்டில் இருக்குது. ஆனால் வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்ககிட்ட இருக்கா? நான் ஆறு மாதமாக பார்க்குறேன், நான் ஒரு வருஷமாக பார்க்குறேன், ஏன்னா நடந்த பாடு இல்லையே. எத்தனை பேருக்கு இருக்குது? நெஞ்ச தொட்டு சொல்லுங்கள், இருக்கா இல்லையா? அது ஏன் உங்களால் அந்த எனர்ஜியை உங்களால் கார்டில் காம யூனிவர்ஸ் கொடுக்குறாங்க, யூனிவர்ஸ் blessing கொடுக்குறாங்க. அடுத்த வந்து இப்போ நீங்கள் எங்கே லேக் ஆகிருக்கீங்க, நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, அடுத்தது உங்களுக்கு என்ன நடக்க போகுது அதையும் சொல்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு அதை ரிசீவ் பண்ணிக்கிற அந்த கெப்பாசிட்டி இருக்கா? அது அங்கே அங்கே தானே கொஸ்டின் மார்க்கு. அதை கரெக்ட் பண்ணணுன்னு தான் நான் உங்களுக்கு சில, ஏன்னா நான் ஸ்பிரிச்சுவல் இதில் இருக்கிறதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஸ்பிரிச்சுவல் ஹீலராக இருக்கிறதுனால உங்களால் உங்களுக்கு வந்து அந்த கைடன்ஸ் என்னால் கொடுக்க முடியுது, ரெமெடி கொடுக்க முடியுது. உட்காந்து நான் படம் காமிக்கல, மூணு மணி நேரம் படம் ஓட்டுவேன்னு நினச்சின்னு இருக்கீங்களா? ஆ, பி சீரியஸ்யா. இப்போது இந்த ஒரு பர்சனல் ரீடிங் எதுக்காகனா, ஒரு டைவர்ஷனில் ஒரு இது பண்ணலாமா அதை பண்ணலாம், டெவினேஷன் சொல்லுவாங்க. இந்த ஒரு முக்கியமான வாழ்க்கையில் முக்கியமான தருணத்தில் நமக்கு முடிவெடுக்க தெரியாமல் திணறாங்க இல்லையா? நமக்கு ஏன் நான் எல்லாமே ஸ்ட்ரகிளாக இருக்குது, ஒரு செய்கிற வேலையில் ஸ்ட்ரகிளாக இருக்குது, அடிக்கடி ஹில்னஸ் ஆகுது, அடிக்கடி சிக்காகி படுத்துடுறீங்க, அடிக்கடி நம்ம ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணுது, ஆனால் எந்த மூமெண்ட்டும் இல்லை நம்ம லைஃப் கொஞ்ச நாளாகவே ரொம்ப ஒரு ஃபெயிலியர் பார்த்துட்ருக்கீங்க அப்படிலாம் இருந்ததுன்னா அப்போ ஒரு பர்சனல் ரீடிங், அதாவது எதுக்குன்னா உங்களோட திருமண வாழ்க்கை பற்றி கேட்டுக்கலாம், உங்களோட கேரியர் ஜாப் பற்றி கேட்கலாம், உங்களோட பிஸ்னஸ் பற்றி கேட்கலாம். ஓகேவா? இப்போ ரொம்ப நாளாக ஹில்னஸில் இருக்க, ரொம்ப நாளாக சிக்காக இருக்கீங்க, எங்களுக்கு வந்து இந்த ஹெல்த் இஷ்யூஸ்லாம் எப்படி சரியாகும், இது வந்து டாக்டர்கிட்ட எத்தனையோ பார்த்தாச்சு, அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கேட்டு தீர்வு எடுத்துக்கலாம். இதுக்காக தான் பர்சனல் ரீடிங் வர்றது. பர்சனல் ரீடிங்கில் உட்காந்து நான் சினிமா காட்டல, ஓகேவா? யாராவது மூவி பார்க்கணுன்னு ஆசை இருந்தால் உங்கள் மூவியை யார் எடுத்து போடுறாங்களோ அங்கே போய் பார்த்து பர்சனல் ரீடிங்கில் மூவியை காமிப்பாங்க. நல்லா கேள்வி கேட்குறீங்கம்மா நீங்கள். பாவம் பிள்ளைங்க இதெல்லாம் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு சரி நடக்க மாட்டேங்குதேன்னு கஷ்டப்படுறீங்களேன்ட்டு உங்களுக்கு தீர்வு கொடுத்தா, ரெமிடி கொடுத்தா நீங்கள் உட்காந்து எனக்கு படம் காட்டுவீங்களா அப்படின்றீங்க. Third personal reading half an hour. அந்த ஆஃப் அன் ஹவரில் நான் சஃபல் பண்ணி நான் உங்களுக்கு ரீடிங் கொடுக்கணும். எனர்ஜியை வந்து உங்களோட எனர்ஜியை நீங்கள் உங்கள் பேர் டேட் ஆஃப் பர்த் கொடுக்குறீங்க, நீங்கள் எங்கேயோ இருக்கீங்க வேர்ல்டில், நீங்கள் எந்த மூலையில் இருந்தீங்கன்னா கூட கார்டு வந்து ரெசனேட் பண்ணும். நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க. ஏன்னா நாங்கள் ஹீலர்ஸ், நாங்கள் எனக்கு வந்து சில விஷயங்கள்லாம் நீங்கள் அங்கேருந்து உங்களோட வைப்ரேஷனை கண்டுபிடிச்சிருவேன் நான். நீங்கள் நெகட்டிவ் நெகட்டிவ் எனர்ஜியில் நீங்கள் இருந்தீங்கன்னா கூட நீங்கள் வந்து பேசுகிற பர்சன், நீங்கள் எப்படிப்பட்ட பர்சன், நீங்கள் என்ன மாதிரி கேள்வி கேட்குறீங்க, நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்க, எல்லாமே நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிடுவேன். எனக்கு அது வந்துடும். நான் கார்டில் ஷஃபல் பண்ணி எடுத்து உங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக நான் அதை வெயிட் பண்ணி நான் வந்து பண்ணி தருவேன். அதுக்கு கூட டைம் கொடுக்க மாட்டேங்க. நான் உட்காந்து க ஒரு ஆஃப் அன் ஹவரில் உங்கள் வீட்டு கதை எல்லாத்தையும் நான் சொல்லிடணும். பர்சனல் ரீடிங்குங்கிறது என்னங்கிறத நான் இன்றைக்கி சொல்லிட்டேன். ஓகேங்களா? லவ், நீங்கள் இப்போ வந்து ஒரு சிலர் வந்து லவ் ப்ரப்போசல் பண்ணுறீங்க, லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப் உங்கள் பாண்டிங் நல்லா இருக்கா, அவங்க உங்களை லாஸ்ட் வரைக்கும் பார்த்துக்குவாங்களா செக் பண்ணிக்கலாம். திருமணத்தில் தடை இருக்கா, திருமணம் நடந்தும் சில பேருக்கு வந்து நிம்மதி இல்லாமல் வாழ்ந்துட்டுருப்பீங்க, அது என்ன பிரச்சனைங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் ஒரு ஜாபுக்காக போகிறீங்க, படிப்பு விஷயம் தள்ளி போகுது, படிப்பு விஷயத்தில் ஃபெயிலியர் ஆகுது, குழந்தை சரியாக படிக்க மாட்டுறாங்க, காலேஜ் வந்து சரியான சரியான ஒரு இது இல்லை, ஃபோக்கஸிங் இல்லை காலேஜ் லைஃப்பில் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஸ்ட்ரகிள் இருக்குது படிப்பில்னா அதை தெரிஞ்சுக்கலாம். பிஸ்னஸில் அடி வாங்குது அப்படின்னா அதை தெரிஞ்சுக்கலாம். ஹெல்த்து, இது இத்தனை அஞ்சு விஷயத்தை நான் கவர் பண்ணி கொடுக்குறோம். இந்த அஞ்சு விஷயத்தில் நீங்கள் எங்கே லேக் ஆகுறீங்க அந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அதில் நீங்கள் கேள்வி கேட்கணும். ஓகேவா? அதில் ஒரு எத்தனை கேள்வி ஆஃப் அன் ஹவரில் முடியுமோ நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அந்த ஆஃப் அன் ஹவரில் மேக்ஸிமம் போனால் ஆறு கொஸ்டின் அதை நான் சஃபல் பண்ணி நான் செக் பண்ணி உங்களை வந்து அதெல்லாம் எடு எடுக்கிறதுக்கு அந்த டைம் ஆகிடும்.
மேற்கொண்டு நீங்கள் வந்து சரி நான் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் பண்ணுறேன், நான் எக்ஸ்ட்ரா ஆஃப் அன் அவர் எடுத்துக்கிறேன்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் ரிமைன் இருக்கிற மற்ற கொஸ்டின்லாம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரியா? ஆனால் படம் ஓட்டலாம் மாட்டோம், யாருமே படம் ஓட்ட முடியாது. ஓகே, உண்மையை தான் சொல்லுவோம். உண்மை அது என்னங்கிறத டாரூட்டில் போட்டு நச்சுன்னு தேங்காய் உடைக்கிற மாதிரி உடைச்சிரும். ஆ, அதனால் எதையும் மறைக்கலாம் மாட் மாட்டோம் நாங்கள். ஓகே, சரி. இப்போ யாருக்காவது இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்ட்ரக் இருந்ததுன்னா வந்து கிளியர் பண்ணிக்குவீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கைடன்ஸை கொடுத்து அதுக்கு தீர்வையும் கொடுக்குறேன் நான். நீங்கள் என்னடான்னா உட்காந்து படம் ஓட்டுவீங்களான்னு கேட்குறீங்க. நல்லா இருக்குப்பா கதை. ம், ஆச்சு. ஆ சரி, தெரியாமல் பேசுகிறீங்கன்ட்டு நானும் அதை வந்து அதெல்லாம் நான் வந்து ரெஃப்யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கேன். நான் அதெல்லாம் மட்டும் கண்டுக்க போகிறதில்ல. ஏன்னா என் வேலை எனக்கு கொடுத்துருக்க கடவுள் வந்து எனக்கு இந்த டியூட்டியை கொடுத்துருக்குறாரு. எத்தனை மக்களுக்கு போயிட்டு இது வந்து சேரணும்னு இருக்கோ அத்தனை பேர் வந்து பயனடைய போகிறீங்க. ஒரு சிலர் வந்து கற்பூர புத்தியாக இருப்பீங்க, ஒரு சிலர் தேங்காய் அது என்னென்னா வாழை மட்டையாக இருப்பீங்க, ஒரு சிலர் கறி. எது மாதிரி நீங்கள் இருக்கிறீங்கன்னு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க, எந்த புத்தியில் நீங்கள் இருக்கீங்கன்ட்டு. ஓகேவா? கற்பூர புத்தியாக இருக்கிறவங்கள டப்பு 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 டப்புன்னு பிடிச்சிக்குவீங்க, பிடிச்சி அடுத்த கட்டம் மூவ் பண்ணிவிடுவீங்க. ஓகேவா? God bless you. இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம கருப்புசாமிக்கு வந்து நன்றி சொல்லுங்கள். அவரோட அருள்வாக்கு சூப்பராக, அவர் வந்து என்னென்ன விஷயம் இருக்குன்னு டக்குன்னு சொல்லிட்டாங்க, பார்த்துக்கோங்க. ஓகேவா? அவரை நல்லா வேண்டிக்கோங்க. ம், நல்லதே நடக்கும். ஏதாவது டவுட்டுன்னா இந்த பர்சனல் ரீடிங்கில் என்ன கேட்கணுமோ அதை கரெக்டாக கேட்டு அதுக்கான கைடன்ஸ் எடுத்துக்கிட்டு அடுத்தது சக்ஸஸ் பாருங்கள். ஓகேவா? God bless you. Have a nice day.